Agananuru padal. குறிஞ்சி தலைவனின் பிரிவால் வாடும் தலைவி. திணை: குறிஞ்சி. துறை: தோழி தலைமகளை இடத்து உய்த்து வந்து, தலைமகனை எதிர்ப்பட்டு நின்று,வரைவு கடாயது. பாடியவர்: தாயங்கண்ணனார். பாடப்பட்டவர்: தலைமகன் தலைவி. எனலும் இரங்கு குரல் இருத்தன நோய் மலிந்து ஆய்கவின் தொலைந்த இவள் நுதலும் நோக்கு. ஏதில மொழியும் இவ் ஊரும் ஆகலின். களிற்று முகம் திறந்த கவுளுடைப் பகழி வால் நினப் புகவின். கானவர் தங்கை அம் பணை மென் தோள் ஆய் இதழ் மழைக் கண் ஒல்கு இயற் கொடிச்சியை நல்கினையாயின். கொண்டனை சென்மோ நுண் பூண் மார்ப துளிதலைத் தலைய சாரல் நளி சுனைக். கூம்பு முகை அவிழ்த்த குறுஞ் சிறைப் பறவை வேங்கை விரி இணர் ஊதி. காந்தள் தேனுடைக் கூவிகுலைத் துஞ்சி யானே. இருங்கவுட் கடாகம் கனவும் பெருங் கல் வேலி நும் உறைவு இன் ஊர்க்கே. தினைப்புனத்தில் இறங்குகின்ற குரல்கள் ஓய்ந்துவிட்டன. நோயினால் அழகிழந்த இவளது நெற்றியையும் ஊர் பிறர் பேசும் பழிச்சொற்களையும் பார்க்கையில் களிறு போன்ற முகத்தை உடைய யானையின் கதுப்பினைப் பிளந்த அம்பினை உடைய கானவன் தங்கையும் மூங்கில் போன்ற மென்மையான தோள்களையும் அழகிய இதழ் போன்ற மழைக்கண்களையும் மென்மையான நடையையும் உடையவளான கொடிச்சி என்னும் தலைவியை நீ விரும்பினால், சிறிய அணிகலன்களை அணிந்த மார்பினை உடையவனே, அவளை அழைத்துக் கொண்டு உங்கள் வீட்டிற்குச் செல்வாயாக. தலைவனை நோய்வாய்ப்பட்டு அழகு தொலைந்த தலைவியும் ஊரும் மொழியும் வேறுபட்டு இருக்கின்றன. கானவர் தங்கை மூங்கில் போன்ற மெல்லிய தோள்களும் அழகிய கண்களும் மென்மையான நடையும் உடையவள். அவளை நீ விரும்பினால் மேகங்கள் சூழ்ந்த மலைச்சாரலில் பறவைகள் மலர்களை தேடிச் செல்லும் அழகிய ஊருக்கு அவளை அழைத்துச் செல். அங்கு யானைகள் கூட கனவு காணும் வளமான சூழல் உள்ளது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.